எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 10th Std Science தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல் இந்த பாடத்திற்குரிய வினா விடைகள், அதாவது புக் பேக் ஆன்சர்ஸ். இதில் முதல்ல சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் டேஸ் பகுதியில் காணப்படுகிறது. காஸ்பேரியன் பட்டைகள் வேரின் அகத்தோல் பகுதியில் காணப்படுகிறது. இரண்டாவது கேள்வி, உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? உள்நோக்கிய சைலம் என்பது எதன் சிறப்பு பண்பாகும்? இதுக்கு சரியான விடை தண்டு. தண்டு. அடுத்து மூன்றாவது கேள்வி, சைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் அருகருகே அமைந்து காணப்படுவது டேஸ் எனப்படும். ஒன்றிணைந்தவை. ஒன்றிணைந்தவை. அடுத்து நான்காவது கேள்வி, காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது. காற்றில்லா சுவாசத்தின் மூலம் உருவாவது. இதுக்கு சரியான விடை எத்தில் ஆல்கஹால். Ethyl alcohol. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம், வெரி வெரி இம்பார்ட்டன்ட், அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து கிரப் சுழற்சி இங்கு காணப்படுகிறது, அதாவது நடைபெறுகிறது. கிரப் சுழற்சி இங்கு நடைபெறுகிறது. இதுக்கு சரியான விடை மைட்டோகாண்ட்ரியாவின் உட்பகுதி. மைட்டோகாண்ட்ரியாவின் உட்பகுதி என்னது? ஸ்ட்ரோமா. ஸ்ட்ரோமா. அடுத்து ஆறாவது கேள்வி, ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறது? ஒளிச்சேர்க்கையின் போது எந்த நிலையில் ஆக்சிஜன் உற்பத்தி ஆகிறது? இதுக்கு சரியான விடை நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. நீர் மூலக்கூறுகள் பிளக்கப்படும் போது. அடுத்து இதில் புக் பேக்கில் இரண்டாவது பகுதி, கோடிட்ட இடங்களை நிரப்புக. புறணி இதனிடையே உள்ளது. புறணி இதனிடையே உள்ளது.
இதுக்கு சரியான விடை எபிப்ளமா மற்றும் அகத்தோல் புறணி இதனிடையே உள்ளது. எபிப்ளமா மற்றும் அகத்தோல். அடுத்து ஜைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் காணப்படும். ஜைலமும் புளோயமும் ஒரே ஆரத்தில் காணப்படும் வாஸ்குலார் கற்றை ஒன்றிணைந்த வாஸ்குலார் கற்றை. ஒன்றிணைந்தவை. அடுத்து கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம். கிளைகாலிசிஸ் நடைபெறும் இடம் சைட்டோபிளாசம். சைட்டோபிளாசம். அடுத்த கேள்வி, ஒளிச்சேர்க்கையின் போது வெளிப்படும் ஆக்சிஜன் டேஸிலிருந்து கிடைக்கிறது. இதுக்கு சரியான விடை நீரிலிருந்து. நீர், அதாவது H2O. அடுத்து செல்லின் ATP உற்பத்தி தொழிற்சாலை. செல்லின் ATP உற்பத்தி தொழிற்சாலை மைட்டோகாண்ட்ரியா. மைட்டோகாண்ட்ரியா. இந்த கேள்வி அடிக்கடி கேட்பாங்க, ஞாபகம் வச்சுங்க. Very very important. இந்த கேள்வி ரொம்ப ரொம்ப முக்கியம். செல்லின் ATP உற்பத்தி தொழிற்சாலை மைட்டோகாண்ட்ரியா. அடுத்து பொறுத்துக. பொறுத்துக பகுதியில் பாருங்க. புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றை என்பது. இதுக்கு சரியான விடை பெரணிகள். அதாவது இங்கே ஞாபகம் வச்சுக்கலாம். 1 நம்பர் போட்டுக்கலாம், 2 3 4 5. அப்போ புளோயம் சூழ் வாஸ்குலார் கற்றை என்பது பெரணிகள். அடுத்தது கேம்பியம். கேம்பியம் என்பது இரண்டாம் நிலை வளர்ச்சி. அடுத்து ஜைலம் சூழ் வாஸ்குலார் கற்றை.
ட்ரசீனா, ட்ரசீனா. அடுத்து ஜைலம், இதனோட வேலை நீரை கடத்துதல். அடுத்து புளோயம், புளோயத்தோட வேலை உணவை கடத்துதல், உணவை கடத்துதல். இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா 10th Std Science தாவர உள்ளமைப்பியல் மற்றும் தாவர செயலியல் என்ற பாடத்திற்குரிய வினாவிடைகள். இதனுடைய புக் பேக் அண்ட் ஆன்சர் பார்த்தோம். நன்றி.